சின்ன வயசுலேருந்தே எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறது, இந்த எல்லா வேலையுமே நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு அவரை, அதுவும் நான் படித்து என்னோட படிப்புனால நான் போய் பார்த்துருக்கிறதே அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் தனியாக போய் வாங்க முடியல, அம்மா அப்பா கூட வந்து அவங்களையும் அவ அவங்களும் மே என்னால் மேடை ஏறும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
உங்களால
நாங்கள் நான் ஆக்சுவலி மேடை ஏறும்போது சரி ஏதோ நம்ம சொல்லணும் அப்படின்னு போனேன். அவரை பார்த்த உடனே எல்லாமே மறந்துடுச்சு, என்ன சொல்ல வந்து எல்லாமே மறந்துடுச்சு. அவரு நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல் ஆஹ் எப்படி சொல்றது, அது ஒரு புது ரிசல்ட் வரும்போது கூட அந்த மாதிரி இல்லைங்க. ரிசல்ட் வந்து அது வேற மாதிரி இருந்துச்சு, இது வந்து ஒரு தனி ஃபீலு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நல்லா நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு இந்த மாதிரி வைக்கிறது அப்புறம் இது வைக்கிறது அப்படியெல்லாம் யோசிச்சு வச்சிருந்தேன். பட் பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே வரல. ஆனா அவரே வந்துட்டு இவ- இப்படி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தாங்க, ஃபோட்டோவும் கொடுத்துருக்காங்க. இனி இது போய் டிபி வைக்கணும். நல்ல லீடராக வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ என்ன ஃபீல்டுலேயா இருந்தாலும் எனக்குமே அது, அது அதுதான் நான் டேக்அவே பண்ணுது. எந்த ஃபீல்டுக்கு போகிறோமோ அங்கே நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள வந்து ஒருங்கிணைச்சு போகிறதுக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வளர்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு அது எப்படி சொல்கிறது ஸ்ட்ரைக் ஆச்சு. அண்ட் அப்புறம் ட்ரக்ஸ் யூஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க சார்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரை பார்த்ததுல வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அவர்கிட்ட ஏதாச்சும் பேசுனீங்களா? என்ன பேசினாரு?
நான் அவரு எதுவும் பேசல, நல்லா படின்னு சொன்னாரு. படத்துல வந்து இந்த மாதிரி இல்லை, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்திருக்காரு. இப்போ நேரில் பார்க்கவும் வித்தியாசம், ரொம்பவே வித்தியாசமா இருக்காரு. அவர் வந்து லீடர்ஷிப் பத்தி பேசியிருந்தாரு. அதுல வந்து அரசியல் மட்டும் இல்லை, நம்ம எந்த துறையில இருந்தாலும் அதுல நம்ம தலைமையில இருக்கணும் அப்படின்னு சொன்னதை வந்து எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து விஜய் சாரோட ஏதாச்சும் வந்து போஸ் ஏதாச்சும் யோசிச்சு வச்சிருந்தீங்களா? ஏதாச்சும் இப்படி பண்ணலாம், ஹார்ட் இப்படி வைக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருந்தீங்களா?
இல்லை, நான் எதுவுமே யோசிக்கல.
அப்படி
அதே மாதிரி எங்களை கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டு வந்தவங்களும் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. வண்டியில் எங்களுக்கு என்ன தேவை, தண்ணி வேணுமா, எங்கேயா நிறுத்தணுமா, சாப்பிடணுமா, என்ன சாப்பாடு, காலையில் எங்களுக்கு சாப்பாடு அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
அப்படியே பத்திரம்.
எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அதனால் இப்போ பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சந்தோஷம்.
நானும் செவன்த்து, நான் டென்த்தில் ஃபஸ்ட் மார்க் வாங்கி விஜய் சார்.
ம். இப்போ அக்கா கொடுத்துருக்காங்களா, அது வந்து என்கரேஜாக உங்களுக்கு இருக்கா?
ஆ.
ஆ கண்டிப்பா.
சார், நான் வந்து எங்கள் பையன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் மருத்துவக் கல்லூரியில், கவர்மெண்ட் அரசு மருத்துவக் கல்லூரியில் நீட் தேர்வில் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு மார்க் வந்தான். தமிழ் மீடியத்தில் சீட்டு கிடச்சி நாலாவது ஆண்டு படிச்சுன்னு இருக்கிறான்.
சரி சரி சரி.
நான் ஒரு ஏழ்மையான குடும்பம், கூலி வேலை செஞ்சு பெங்களூரில் போய்ட்டு படிக்க வைக்கிறேன். அதனால் படிக்க வைக்க முடியல, ஃபீஸ் கட்ட முடியல. அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் ச சொன்னாங்க எல்லாம், விஜய் சார்கிட்ட ஒரு மனு கொடுங்க, அவர் படிப்புக்கு நல்லா பண்ணுறாரு உதவி, அதனால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வந்து வந்தாங்க, உள்ள கேட்டில் என்ட்ரி விடலை, அதனால் வெளியே நின்றுட்டு இருக்கேன் சார்.
கேட்ல நீங்க போகும்போது என்ன கேட்டாங்க? இது சொன்னீங்களா இந்த மாதிரி விஷயம்?
சொன்னேன் சார், எல்லாம் சொன்னேன், இதெல்லாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
இப்போ வந்து என்ன உங்களோட மோட்டிவ் என்ன? இப்போ விஜய் சாரை பத்தி என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அவர்கிட்ட?
ஏதோ சார் உதவி பண்ணுறாரு இந்த படிக்கிற பசங்களுக்கு, அதனால் எங்கள் பையனுக்கு ஏதோ உதவி பண்ணுவாருன்னு தான் நான் பெங்களூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்தேன். ஆனால் ஆ பெங்களூர்லேருந்து வந்தேன் சார்.
பெங்களூர்.
நல்லா ஒன் உள்ளே பார்க்க முடியல, அதனால் வருத்தமாக வெளியே நின்று.
இப்போ எவ்வளோ நேரமா நிற்கிறீங்க?
நான் காலையில் ஏழு மணிலேருந்து நின்று இருக்கேன் சார்.
சுத்தமாக பார்க்கவே
ஆமாம், முடியல சார்.
இப்போ உங்கள் பையனை, உங்கள் பையன் பேர், அவர் படித்ததை பற்றி சொல்லுங்க.
சார், எங்கள் பையன் வந்து செந்தமியன், பன்னெண்டாம் வகுப்பில் வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தாறு மார்க் எடுத்தான்.
ஆ.
எடுத்து ரெண்டு வருஷம் கேப்பு, தனியார் நீட்டு கோச்சிங், ஆகாஷ் கோச்சிங் சென்டர் பெங்களூரில் ஆறு லட்ச ரூபாய் கட்டி கோச்சிங் விட்டான்.
ம்.
விட்டு நானூற்றி எழுபத்தோரு மார்க் நீட்டில் எடுத்து தமிழ்நாட்டிலே தமிழ் வழியில் அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க்.
அப்படியா?
ஆமாம் சார். அதனால் இப்போ கவர்மெண்ட்லேயே சீட்டு கிடச்சிருச்சு. அதை கூட என்னால் ப இது பண்ணல. நீட்டு கோச்சிங், தனியார் நீட்டு கோச்சிங் மையத்தில் கடன் வாங்கி வட்டி வாங்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபா சார். அதை வட்டியே அடைக்க முடியல என்னால். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். பையனும் ரொம்ப வருத்தமாக இருக்கிறான். அந்த மாதிரிலாம் இது பண்ணு அவனுக்கு ஏதோ ப படிப்பில் இதாகிடுது, ரொம்ப இதாக இருக்குது.
இப்போ வேற யார்கிட்டலாம் கேட்டிருக்கீங்களா அதை பற்றி?
எல்லாத்துக்கும் முதலமைச்சர்கிட்ட ரெண்டு முறை கொடுத்தேன், அமைச்சர்கிட்ட கொடுத்தேன், நிறைய கலெக்டருக்கு அனுப்பினேன். எல்லாம் அவங்க வந்து இது பண்ணுறாங்கள வச்சு இது வரைக்கும் எந்த உதவியும் நம்மளுக்கு கிடைக்கல. அவங்க அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்தது தான் காமிக்கிறாங்க சார். எல்லாம் தனிப்பிரிவு ஆ விஜய் சார்கிட்ட வந்திருக்கான், கண்டிப்பாக அவர் உதவி பண்ணுவார் தான்.
இப்போ முதலமைச்சருக்கு, கலெக்டர் இவங்ககிட்ட போயிட்டு கடைசியில் விஜய் சார்கிட்ட வந்து
ஆனால் அவர்கிட்ட நேராக போயிருந்தால் நிச்சயமாக எனக்கு உதவி கிடச்சிருக்கும்.
இப்போ முதலமைச்சர்கிட்ட போகும்போது அவர் என்ன சொன்னாங்க? அஹ் பார்த்து பேசுனீங்களா இல்லை எப்படி?
இல்லை, அவர் கையில் மட்டும் மனு கொடுத்தேன் அண்ணா அறிவாலயத்தில் வாங்கி அப்புறம் இது பண்ணி அவங்க இது பண்ணி ஆஃபீஸ் மூலிமா நிறைய இது பண்ணாங்க. பண்ணிவிட்டு அந்த ஸ்காலர்ஷிப்பை தான் கொண்டு வந்து கொண்டு வந்து காட்டுறாங்க அவங்க. கலெக்டர் இருந்து மனு வருது, ஆனால் எந்த இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு சரி, இப்போ வந்து பார்க்க முடியல, இன்னும் எவ்வளோ நேரம் நிற்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இவங்க அனுமதி இல்லைன்றாங்க. அதனால் வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். ரொம்ப நேரமாக நின்று இருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம், அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இப்போ வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவர் அவார்டு கொடுக்கறத வந்து என்கரேஜ் பண்றாரு. ஸோ அதை பத்தின அவர் பொலிட்டிக்கல் வர்றதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அவங்க நல்ல ஒரு லீடராக வரட்டும், அப்போ நம்மளும் நம்மளால எல்லாமே சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மேடை ஏறும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அந்த ஃபீல் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. நல்லா நல்லா இருந்துச்சு அது.
ஒரு ஆக்டரை பக்கத்தில் பார்க்கறது முதல் டைம், நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
இப்போ அவர் வந்துட்டு இப்போ பாலிடிக்ஸ்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் செய்றாரு. அதை பத்தின உங்க கருத்து?
அது நல்ல மனுஷன், அதனால தான் அவர் அப்படி
இந்த மாதிரி ஒரு விஷயமும் பண்ணணும்.
பண்ணோம். எஸ் எஸ்
உள்ள ஃபுட்டு சாப்பிட்டீங்களா?
ஆ நல்ல ஃபுட்டு.
ஆ, என்ன நினைச்சு ஃபுட்டு என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
சோறு, வெஜ் பிரியாணி, சாம்பார், പിന്നെന്താണ് പൊരിയൽ, ആ எல்லாமே நல்ல ஸ்வீட்ஸ் ഉണ്ട്.
இப்போ விஜய் சார் வந்து இங்கே ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. அந்த ஸ்பீச்சை வந்து கேட்டிருப்பீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச்.
ஆ, எல்லாருக்கும் தேவைப்படுற ஸ்பீச்.
ஆ எல் ஆ எஸ் எஸ் நமக்கு என்ன இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஃபீல்டு தான் நம்ம ஒரு ஜாப் பார்க்கணும். அப்புறம் ஜாப் பார்த்ததுக்கப்புறம் அந்த ஃபீல்டு மேக்ஸிமம் நம்ம என்கேஜ் ஆகணும்.
இது வரைக்கும் நான் அந்த மாதிரி எங்கேயும் போனதில்லை. பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் எங்களை இவ்வளோ தூரம் சென்னைக்கு கூப்பிட்டு வந்து, கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன்.
சரி.
கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து இது பண்ணது பொண்ணால தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல தலைமை பண்பு, எல்லா அரசியல் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நல்லா தலைமை பண்புக்கு வரணும், நல்லா படிக்கணும், அரசியலும் பழகிக்கோங்க, எல்லாருமே நல்லா இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. போதை பழக்கங்கள் அந்த மாதிரில வந்து விடுபடக்க வந்து ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பேசுகிறாரு. அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். அவர் சொன்னால் மட்டும் பத்தாது, இளைஞர்களும் கண்டிப்பாக அதை வந்து ஒரு இதாக எடுத்து கண்டிப்பாக எல்லோரும் பழகணும். இப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நாங்களும் ரொம்ப கேள்விப்படுறோம். நான் ஒரு மெடிக்கல் மெடிக்கல் துறையில் தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த சின்ன வயசில் வந்து ரொம்ப இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களாம அடிமையாக இருக்காங்க.
நிறைய பேர் அடிமையாக
அது என்ன காரணத்தினால எதனால சிரிஞ்சு போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து இது வந்து நல்லதில்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. நம்ம தமிழ்நாடு ஏற்கனவே வந்து ஒரு முன்னோடி மாநிலமாக வழங்கிட்டு இருக்கு. எல்லா மாநிலத்தையும் காட்டிலும் இந்தியாவுக்கு வந்து நம்ம வந்து டஃப் கொடுக்குற மாநிலம் நம்ம மாநிலம். இது வந்து இன்னும் வேற லெவலுக்கு கொண்டு போகணும். நம்ம வந்து இந்தியா கூட போட்டி போடுறது, அமெரிக்கா, ஜப்பான், இங்கிலாந்து கூட போட்டி போடுற மாதிரி நல்லா பசங்க படிக்க, ஏற்கனவே நல்லா படிக்கிறாங்க, இன்னும் நல்லா கொண்டு வரணும், நல்லா கொண்டு வரணும், அவ்வளோதான்.
இப்போ வருஷம் வருஷம் சார் வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுத்து வந்து என்கரேஜ் பண்றாரு. இப்போ அவர் பாலிடிக்ஸ்குள்ள வர போறாரு, ரெஜிஸ்டர் பண்ணி அஃபிஷியலாக வர போறாரு. அதை பத்தின உங்களோட கருத்து, அவர் வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, லாஸ்ட் டைம் கொடுக்குறப்ப ஒரு பொலிட்டிஷியனில் இல்லை, இந்த வருஷம் வந்து ஒரு பொலிட்டிஷியனில் வந்துட்டார். வந்து அதே கொடுக்குறாங்க. மறுபடியும் திருப்பி இதை கண்டினியூ பண்ணணும், இன்னும் நல்லா என்கரேஜ் பண்ணணும், இன்னும் பசங்களை என்கரேஜ் பண்ணணும். பசங்களும் படிக்கணும். அவர் மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவர் பண்ணுறாரு, அவரு பண்ணுறது பண்ணுறாரு. மக்களுக்கு வந்து பசங்களை நல்லா படிக்கணும், இன்னும் நல்லா ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வாங்குறதுக்கெல்லாம் கோல்டு டைமண்ட்லலாம் கொடுத்தாங்க.
ஆமா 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 கொடுத்தது
நான் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேன், டுவெல்த்தில் வந்து நீ டைமண்ட் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி.
டைமண்ட் போட்டு வந்து ஒரு பைக் கொடுத்தாரு.
ஆமாம், கண்டிப்பாக இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு டுவெல்த் முடிச்சு வருவோம்.
ஓகே
ஆமாம், அந்த பிளானில் தான் இருக்கோம். பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நாங்களும் என்கரேஜ் பண்ணுறோம். அவரும் என்கரேஜ் பண்ணுறாரு. ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இன்னும் இது இப்படி பண்ணுறது பிள்ளைங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இவங்க போய் நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இன்னும் நம்ம போட்டி போட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வரும். நல்லா படிக்கணும், அவ்வளோதான்.
சார், உள்ள வந்து ஃபுட்டு போட்டாங்களா? ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? எந்த அளவுக்கு?
ஃபுட்டு வந்து எதிர்பார்க்கல, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆமாம், லாஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பண்ணதுனால கொஞ்சம் குழப்பராஷன் ஆச்சுன்னா நியூஸில் சொன்னாங்க. இந்த பிறகு ரொம்ப கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணாங்க. கரெக்டாக யார் அடுத்து போகணும், யார் அங்கே போகணும், முடிச்சுட்டு வந்தோடனே ஃபோட்டோ கூட கையோட கொடுத்தாங்க. நீட்டாக அவங்களே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க.
ரைட்.
ரொம்ப நீட்டாக இருந்துச்சு.